Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க வீ பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஐம்பொன் முகப்பு செயின் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட்டு இந்த ம இந்த வீடியோவிலேருந்து நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணணும்னு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பாக்ஸில் லைக் நம்பரோட எனக்கு மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட்டு. இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் ஸ்டட்டு, ஓகேங்களா? இது வந்து உள்ளே வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, அவுட்டர் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பாருங்கள், பேக் சைடில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வரும். இது ரொம்ப நீட்டாக க்யூட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணி எனக்கு லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் நீங்கள் கூட வின்னராக இருக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் முகப்பு செயின் தான் இது. இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து செவன் ஸ்டோன் வச்சு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நீஸாக நீட்டாக க்யூட்டாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது. பாருங்கள், வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷனுக்கெலாம் நம்ம வேர் பண்ணிட்டு போகலாம், அது மாதிரி இருக்குது. சேம் பேக் சைடில் வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு தான் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியுது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. இது இந்த செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு உங்களுக்கு வரும். பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. அது வந்து pangalogam. இது இது வந்து pangalogam ஐம்பொன் சொல்லுவாங்க. ஃபைவ் மிடல்ஸ் இருக்குது இதில். இது வந்து நீங்கள் டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது, க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து ரூபி வித் ஒயிட்டு கொடுத்துருக்காங்க, அவுட்டர் வந்து ஒயிட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளவர் டிசைனில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு வரும். ரொம்ப நைஸாக க்யூட்டாக இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து eight double six eight zero two four six nine two. அந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two double nine plus shipping மட்டும்தான் வரும். இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping மட்டும்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தமிழ்நாடுக்குன்னா செவன்ட்டி ருபீஸ் வரும், அதர் ஸ்டேட்டுன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஷிப்பிங் சார்ஜும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி உங்களுக்கு வரும். பாருங்கள், ரொம்ப நைஸாக க்யூட்டாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது just two double nine plus shipping மட்டும்தான் வரும்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து இதுவும் ஐம்பொன் தான். இதுவும் ஐம்பொன் முகப்பு செயின் தான். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும்தான் வரும். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீகாக் மாடலில் கொடுத்துட்டு டக்லின் மாடல் கொடுத்துட்டு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து எஸ் டைப்பில் வந்து பீகாக் பீகாக் மாடல் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும்தான் வரும். இதுவும் ஐம்பொன் தான், pangalogam சொல்லுவாங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து வரும் உங்களுக்கு. செயின் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சே பிளா பேக் சைடு வந்து செமி க்ளோஸ்டு தான் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். Just three fifty plus shipping மட்டும்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்குது. நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து eight double six eight zero two four six nine two. அந்த நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப் கால் பண்ணலாம், இல்லை மெசேஜ் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் தான். இதுவும் ஐம்பொன் முகப்பு செயின் தான். ரெண்டு வந்து மேலே வந்து ரெண்டு ஸ்டோன் கொடுத்து ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ரெண்டு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டைப் மாடல் இது. இது சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா four three double nine plus shipping வரும். Just three double nine plus shipping மட்டும்தான் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது just three double nine plus shipping மட்டும்தான் வரும். பார்க்கவே நல்லாயிருக்கு. இது வந்து உங்களுக்கு twenty four twenty four inches தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நைஸாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Just three double nine plus shipping மட்டும்தான் வரும். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இது வந்து மேங்கோ டைப்பில் கொடுத்துருக்காங்க. மேங்கோ டைப்பில் கொடுத்து கீழே வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் தான் ஐம்பொன் ஐம்பொன் தான், முகப்பு செயின் தான். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் இதுவும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப நைஸாக க்யூட்டாக இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து மேங்கோ டைப்பில் கொடுத்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லைக் நம்பர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிவ் அவே கிஃப்ட் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோலேருந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னேன்? ஃபோர் ஃபிஃப்டி சொன்னேன். சரிங்களா? அப்புறம் ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இது வந்து சிஇசட். இது இது சிஇசட் ஸ்டோன். இது இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து சிஇசட் ஸ்டோன் வரும். இது வந்து உங்களுக்கு ஃபோ ஃபைவ் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இது ஃபைவ் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து உங்களுக்கு C Z stone green with ruby stone கொடுத்துருக்காங்க. C Z stone full C Z stone and கெப்பு stone மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. மேலே வந்து ரெண்டு ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஃப்ளவர் டைப் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி அதே மாடல் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இது பா உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இது வந்து ஐம்பொன் டாலரு. இது சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. எல்லாமே எனக்கு சேல் ஆகிடுச்சு, இது மட்டும்தான் இருக்குது. ஸோ இது அதனால் இந்த வீடியோவில் நான் இதை போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இது ஏன்னா த்ரீ தேர்ட்டி இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். லென்த்தாக இருக்குது பாருங்கள், லென்த்தாக இருக்குது. தேர்ட்டி இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. இது பேக் சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும், க்ளோஸ்டு வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த செம்பருத்தி பூ சொல்லுவாங்க, அந்த டைப்பிங்கில் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் டைப்பில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரூபி இருக்குது, க்ரீன் இருக்குது, ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தாலே தெரியுது. செயின் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் வரும் இது. இது உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னுடைய லைக் என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கமெண்ட் லைக் கமெண்ட் பாக்ஸில் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் கொடுத்து லைக் லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? தமிழ்நாடுக்கு வந்து உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து ஹண்ட்ரட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். அது நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி வரும். ஒன்லி கூகுள் பே மட்டும்தான், no cash on delivery. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Thank you friends. Thank you, bye. Thank you thank you friends. Thank you for watching.